லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பல்வேறு அரசியல் சார்ந்த உரையாடலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் தயாளன் அவர்கள். அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஆமாம்,
ரொம்ப நாளாக உங்களை பார்க்க வரணும், நம்ம மீடியாவை பார்க்க வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். தற்செயலாக வந்து பார்க்க வரணும்னு நினைக்கும் போது நீங்கள் ஒரு பேட்டி,
பல்வேறு பிரபல ஊடகங்களில் பணிபுரிந்தவர். எங்களுடைய சின்ன
பிரபல ஊடகங்கள்னு சொல்ல முடியாது, இருக்கிற முன்னணி ஊடகங்களில் ஒரு பின்னணி வேலையாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நியூஸ் 18இல் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்லாம் நிறைய எடிட் பண்ணி, அப்புறம் பர்சனலாக நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணியிருக்கேன்.
தலைமை நிறைய நிகழ்ச்சிகள் தயாரிச்சிருக்கீங்க. பொதுவாக அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து கவனித்து வர்றீங்க.
ஆமாம்,
எப்படி இருக்குது தமிழ்நாட்டு அரசியல்? ஒரே பரபரப்பாக இருக்குது. டெல்லி பயணங்கள், சனிக்கிழமை வீக்கெண்ட் கொண்டாட்டங்கள் அப்படிலாம் நிறைய இருக்குது. நம்ம இதில் இருந்து போவோம், எடப்பாடியோடைய பயணத்துலேருந்து போகலாம். எப்படி பார்க்குறீங்க எடப்பாடி, செங்கோட்டையன் மாறி மாறின்னு அமித்ஷாவை போய் பார்க்குறாங்க. இவர்களுக்கான தலைவர் யார்? ஏன் அமித்ஷாவை போய் பார்க்குறாங்க?
இல்லை, நம்ம 2024 தேர்தலில் எப்படி வாக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அடுத்து வர்ற தேர்தலுக்கான அடிப்படை.
ம்
2024 தேர்தலுக்கு எடப்பாடி என்ன சொன்னார்னா, 2021 தேர்தலில் பிஜேபி இவ்வளோ தான் ஓட்டு வாங்கியிருக்கு, நாங்கள் இவ்வளோ 33% வாங்கியிருக்கோம், ஸோ அவ்வளோ சீட் தர முடியாதுன்னு எடப்பாடி சொன்னார். இப்போ அதே தான் பிளேட்டை தான் இப்போ அமித்ஷா திருப்பி போட போகிறார்.
ம்
நாங்கள் 2024 18 வாங்கிட்டோம் என்டிஏ, இன்க்ளூடிங் எஸ்சி சண்முகம், தமாக, ராமதாஸ் எல்லோரும் சேர்த்து நாங்கள், தினகரன் எல்லோரும் சேர்த்து நாங்கள் 18% வாங்கிட்டோம்.
பாமக. ம்
நீங்கள் சொன்ன அடிப்படையிலே இப்போ டீல் பேசுவோம் அப்படின்னு தான் எடப்பாடி பேச போகிறார்.
ம்
மற்றபடி ஊடகங்களில் பேசுகிற மாதிரி அவரை ஆட்டி படைக்கிறாரு, வைக்கிறாரு, இந்த அதிமுகவை இணைக்கிறதுக்கு அவருக்கு கடுமையாக வேலை செய்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் சுத்த மேம்போக்கான பேச்சு தான்.
ம் ம்
அடிப்படையில் சீட் ஷேரிங் தான் பிரச்சனை. சீட் ஷேரிங் முடிந்த வரைக்கும், முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அணி நீடிக்குதாங்கிறது மிகப்பெரிய கேள்வி தான்.
இல்லை, இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இது அதிமுக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி. ஆனால் அமித்ஷா எல்லாம் பாஜகவை சார்ந்தவர்கள் எல்லாமே வந்து இது என்டிஏ தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறது.
இல்லை, அமித்ஷா சொல்லும்போது எடப்பாடி மறுக்கலையே அதை. இது என்டிஏவில், தமிழக என்டிஏவோட தலைவர் எடப்பாடி.
இல்லை, அன்றைக்கு முதல்ல நடந்த அந்த கூட்டத்தில் கட்டாயப்படுத்தி உட்கார வச்சாங்கல்ல, அதில் மறுக்கலே ஒழிய அதன் பிறகு எல்லாமே வந்து எடப்பாடி வந்து அதிமுக தலைமையை விட்டு கொடுக்க முடியாது.
ம் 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 இல்லை, எடப்பாடி என்டிஏ கூட்டணிங்கிறத மறுக்கலை, கூட்டணி ஆட்சிங்கிறத மறுக்கிறாரு.
ம் ம்
இது என்டிஏ அணியில் நான் இருக்கேன் அப்படிங்கிறதுல அவருக்கு மாற்று கருத்து இல்லை.
இல்லை, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணி தானே.
அதிமுக என்டிஏக்கு தலைமையை வகிக்குதுங்கிறார், அதை ஒத்துக்கிறாரு.
ஆ ம்
எடப்பாடி வந்து என்டிஏ, தமிழக என்டிஏவோட தலைவர் நான் தான் அப்படிங்கிறதுல அவருக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் எங்கே முரண்படுறாருன்னா கூட்டணி ஆட்சிக்கு உடன்பட முடியாது அப்படிங்கிறார்.
ம்
கூட்டணி ஆட்சியும் ஜெயிச்சா தானே கூட்டணி ஆட்சிங்கிறது.
ம்
ஆனால் இது எதுக்காக அவர் கூட்டணி ஆட்சியை மறுக்கிறாருன்னா, சீட்டை கூடுதலாக கேட்காதீங்க அப்படிங்கிறதுக்கு முதல்லயே அவர் கட்டாயம் கொடுக்குறாரு. அமித்ஷா என்ன செய்கிறாருன்னா, சீட்டை வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் பேசுங்க, எங்களுக்கு 18 இருக்குது, நீங்கள் 19, 19 20 கூட வச்சுக்கோ, 20க்கு 18ன்னு பிரிக்கணும், மொத்தம் 38ல் 20 எனக்கு, 18 உனக்கு அப்படின்னா 18ல் யாரெல்லாம் வர்றாங்கன்னா ops வர்றாரு, தினகரன் வர்றாரு.
ம் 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 ம்.
அவங்க என்டிஏ எங்கள் கூட இருப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து அதிமுக தனியாக ஈக்குவல். இதில் மேஜர் பார்ட்னர் யாருன்னா அதிமுக.
இல்ல, இத வந்து நீங்க தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்துருப்பீங்க. ஜெயலலிதா காலத்துல வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் எப்படி வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போதைய சூழல் மாறி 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 டெல்லி போகிறாங்களே, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் வந்து 2016 ஜெயலலிதா இறப்புக்கு அப்புறம் பலமுனை போட்டியாக மாறிடுச்சு. ஊடகங்கள் தொடர்ச்சியாக இது வந்து இருமுனை போட்டின்னு நிறுவுறாங்க. பாமகவும் விஜயகாந்தும் ஒவ்வொரு தேர்தலையும் தனிச்சு நிற்கும் போதே இது பலமுனை போட்டிக்கு வந்தாச்சு.
ம்.
ஆனால் பலமுனை போட்டி இருந்தால் கூட ஒரு அணி தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
இன்னொரு அணி, ரெண்டாவது வர்ற அணி தான் பிரச்சனை, மூணாவது அணி. ஆனால் 2016க்கு அப்புறம் நடந்த தேர்தல் எல்லாமே பலமுனை போட்டி தான்.
ம்.
2016, 2019, அதுவும் 2019 16 seeman எமர்ஜ் ஆனதுக்கப்புறம், seeman முன்னணிக்கு வந்ததுக்கப்புறம் அது மிக உறுதியான பலமுனை போட்டியாக இருக்குது. ஆனால் ஊடகங்கள் திருப்பி திருப்பி இது இருமுனை போட்டியாக கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இது இருமுனை போட்டியே கிடையாது. தமிழ்நாட்டோட அரசியல் இயங்கியல் வந்து களம் மாறிடுச்சு.
களம் மாறிட்டு.
2006லேயே களம் மாறிடுச்சு.
ம்.
ஏன்னா 2006 விஜயகாந்த் 8% எடுக்கும்போதே அது களம் மாறிடுச்சு. அப்போவே பலமுனை போட்டிக்கான களமாக மாறிடுச்சு. 2014லையும் அது மும்முனை போட்டி தான். 2016லையும் அது பலமுனை போட்டி தான்.
ம்.
பாமக தனியாக நின்றுச்சு, மக்கள் நல கூட்டணி தனியாக நின்றுச்சு, பலமுனை போட்டியாக மாறிடுச்சு. ஆனால் ஊடகங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது.
ம்.
இதை மீண்டும் மீண்டும் திமுக அதிமுக இடையான போட்டியாக திருப்பி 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 நிறுவுறாங்க.
ம். ம்.
இதுக்கு என்ன காரணம் எனக்கு இன்ன வரைக்கும் புரிஞ்சிக்க முடியல.
இல்லை, அதுவும் கூட திமுக அதிமுகவுக்கான போட்டியாக முந்தி இருந்தது. இப்போ திமுக என்ன பண்ணுது, அந்த இடத்த வந்து பாஜகவுக்கு கொடுக்க விரும்புது அல்லது விஜய்க்கு கொடுக்க விரும்புது அப்படிங்கிற மாதிரி நகர்றாங்கல்ல.
கொடுக்க விரும்புது. ஆமாம், இந்த பலமுனை போட்டிங்கிறத மறுக்கிறதுல கடைசியாக பலமுனை போட்டியாக போய் நிறுத்திடுவாங்க. கடைசி வரைக்கும் அது பலமுனை போட்டியாக இருக்கும். தேர்தல் நெருக்கும் போது இருமுனை போட்டியாக மாற்றுவாங்க. ஆனால் 2021 அது நடக்கலை. இருமுனை போட்டிக்கு நெருங்கி வந்துட்டாங்க. எடப்பாடியை வந்து எடப்பாடியா ஸ்டாலின்ங்கிற கேள்வி தான் கடைசியில் பிரதானமாக நின்றுச்சு. ஒருவேளை அந்த பலமுனை போட்டியாக அது நீடிச்சிருந்ததுன்னா seeman வந்து இன்னும் கூடுதலாக வாக்கு வாங்கியிருப்பார். ஏன்னா அது இருமுனை போட்டியிலேருந்து வெளியேறி இருக்கும்.
ம். ம்.
இப்போ விஜய் வருவது, விஜய் களத்துக்குள்ளே வருவது யாரை விடவும் எல்லாரும் சீமானுக்கு அது நஷ்டம்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது சீமானுக்கு லாபம்.
ம்.
ஏன்னா விஜய் வருகை தான் இதை பலமுனை போட்டியாக மாற்றுது.
ம்.
பலமுனையாக போட்டியாக மாறும்போது சீமானுக்கு கூடுதலான வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு நான் கெஸ் பண்ணுறேன்.
ம்.
என்னோடய கெஸ்ஸிங் தப்பாக கூட போகலாம், அல்லது அது நான் சொல்கிறது வேலிடிட்டி கூட இல்லை, கம்மியாக கூட போகலாம், அது வேறு விஷயம்.
ம். கூடுதலாகவே மாறலாம்.
ஆனால் இது இருமுனை போட்டி இல்லைங்கிறத விஜயோட வருகை வந்து உறுதிப்படுத்துது.
இல்லை, களம் வந்து பல வகையான களமாக மாறிட்டு.
ஆமாம் ஆமாம், இதுக்கு முன்னால் கமலஹாசனும் டிடிவி தினகரனும் களத்தில் இருந்தால் கூட 2021 அது இருமுனை போட்டியாக தான் நிறுவப்பட்டுச்சு.
ம். ம்.
எடப்பாடியாக ஸ்டாலிங்கிற கேள்வி நின்றுச்சு. 2024 அது பழையபடி 4 முனை போட்டியாக மாறிச்சு. 2026 அப்படி ஒரு போட்டி இருமுனை போட்டியை உருவாக்கணுங்கிறது எடப்பாடிக்கு இருக்கிற கம்பல்ஷன், நெருக்கடி. இருமுனை போட்டி வந்தால் தான் நம்ம ஸ்டாலினை வின் பண்ண முடியும், அல்லது கொஞ்சமாவது டஃப் கொடுக்க முடியும்னு எடப்பாடி நம்புகிறார். ஆனால் அதுக்கு வந்து என்டிஏ இருக்கிற உள் முரண்பாடுகள், அப்புறம் அதிமுகவை இவரை தலைமையை ஏற்றுக்கிற விரும்புகிற அணிகளோட சிக்கல் வந்து பயங்கரமாக இருக்குது.
ம்.
அதனால் இருமுனை போட்டியை வந்து நோக்கி களம் போகாதுன்னு நான் நம்புகிறேன்.
இல்லை, இப்போ அதிமுக பழனிசாமி டெல்லிக்கு போயிருக்காரு. முகத்தை கர்ச்சிப்பாலாம் மூடிட்டு போனார் வச்சாருலாம் பட.
இல்லை, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஊடகம்னா ஊடகவியலுக்குன்னு ஒரு குறைந்தபட்ச அறம் இருக்குது.
ம்.
அப்படிலாம் நியூஸ் போடக்கூடாது.
ம்.
நாளைக்கு ஒருத்தர் வந்து இப்போ கலைஞர் வந்து அவர் முதல்வராக இருக்கும்போது தினமலரில் வந்து ஒரு ஃபோட்டோ கேவலமாக போடுவாங்க.
ம்.
அவருக்கு ஏதோ இடிச்சிருச்சு தலையில், ஏதோ காரில் வந்து இடிச்சிருச்சு.
ஓ!
அப்போ வந்து ஒரு முகத்தை வந்து ரொம்ப அந்த வலினால் துன்ப
ஓ! அந்த கேட்சிங் அதை வந்து
அதை ஃபோட்டோவாக எடுத்து போட்டு அதை வந்து இது வந்து ஒரு சாடிஸ் மனப்பான்மை.
ம்.
ஒருத்தர் துன்பப்படுறான் அல்லது அவன் வந்து அவன் ஏதோ ஒரு போஸ் கொடுக்குறான், அதை வந்து நீங்கள் வந்து காட்சியாக அதை வந்து நீங்கள் வந்து ஒரு
இல்லை, ஒரு கர்ச்சிப் எடுத்து மூஞ்ச தொடச்சிருக்கலாம், வேர்த்திருக்கலாம், மூக்க கூட சீந்திருக்கலாம்.
ஆமாம் நீங்கள் ஒரு மீம்ஸாக போடுங்க. அது ஒரு மீம்ஸாக போட்டிங்கன்னா அதோட செய்தி வரும். அவருக்கு வெளியே வரும்போது அது ஒரு மீம்ஸாக ஆக்கலாம், செய்தியாக புகைப்பட cartoon அப்படி போட்டால் அது கேலியாகணும்.
ஒரு புகைப்பட cartoon ஏதோ ஒன்று அப்படின்னு போயிடும். ம்.
ஆனால் ஒருத்தரோட நடவடிக்கையை வந்து அவர் ஏதோ ஒருத்தர் நாளைக்கு கீழே விழுந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கை கொடுத்து தூக்குவீங்களா, அதை காட்சியாக போட்டு ஊருக்கு பூரா அதை காட்டி நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னா இது வந்து ஒரு விஷுவல் மீடியமோட அறம் புரியாமல் தான்.
ம். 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 சரி, அதான் இந்த மாதிரியான செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணணும். இடையில பேசும்போது seeman விஜய் பற்றி சொன்னீங்க. seeman நீண்ட காலமாக அரசியல் களத்தில் இருக்கார். 36 லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வாங்கியிருக்காரு. இப்போ விஜயோடைய வரவு வந்திருக்கு. அவருக்கு ஒரு வீக்கெண்ட் கொண்டாட்டமான பயணங்கள்லாம் பண்ணுறாரு. இந்த ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க? விஜயோடைய வரவு வந்து சீமானுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுமா, இல்லை அவர் பலமாக தான் இருப்பார்?
இது கொஞ்சம் கொஞ்சம் லாங்கர் பெர்ஸ்பெக்டிவில் பார்த்து வச்சுக்கோங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ இருந்த அரசியல் கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து congress இயக்கம் 85ல் ஆரம்பிக்கிறாங்க. இன்னொன்று வந்து பொதுவுடைமை இயக்கம் 1925ல் ஆரம்பிக்கிறாங்க. இன்னொன்று வந்து RSS அப்படிங்கிற இந்து மகாசபாங்கிற இந்துத்துவ இயக்கங்கள். நான்காவதாக இந்த மூன்று இயக்கங்கள் தான் இந்திய அரசியலில் எல்லா இயக்கங்களுக்குமான ஆதி ஊற்றங்களாக இருக்குது. இது இல்லாமல் ஆரம்பித்த ஒரு இயக்கம்னா அது திராவிட இயக்கம். 1917ல் நீதி கட்சி தொடங்கி அதோட தொடர்ச்சியாக நீதி கட்சியோட தொடர்ச்சியாக திமுகவும் சுயமரியாதை இயக்கமும் சேர்ந்து நடந்த இயக்கங்கள்.
ம்.
இந்திய வரலாற்றிலேயே இந்த எந்த இயக்கத்துக்கூடும் தொடர்பு இல்லாமல் ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சாருன்னா அது என்டி ராமாராவ் தான்.
ம்.
அவர் congress லேயும் இல்லை, ஜனதாவிலையும் இல்லை, கம்யூனிஸ்ட்லேயும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு முதல்வராக ஒரு நடிகராக தன்னை முன்னிறுத்தி ஆட்சி அமைச்சார் அப்படின்னா, கட்சி ஆரம்பித்து ஆட்சி அமைச்சு சஸ்டைன் பண்ணதுன்னா அது என்டி ராமாராவ் தான். ஆனால் அவரோட தொடர்ச்சியாக இருந்த மற்றவங்களும் அதை வந்து ஒரு congress உக்கு எதிரான இயக்கமாக அதை முன்னிறுத்தி கொண்டு போனாங்க. தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட இயக்கமும் இருக்குது, பொது உடைமை இயக்கமும் இருக்குது, இந்துத்துவ அமைப்புகளும் இருக்குது, congress, எல்லா அமைப்புகளும் இருக்குது. இந்த எல்லா அமைப்புகளுக்கோட தேவையும் தமிழக அரசியலை வந்து தேவை பத்தலை. இந்த தமிழக அரசியல் கோருகிற தமிழக மக்களுக்கான அரசியல் கோரிக்கையை இந்த 4 இயக்கங்களும் பூர்த்தி பண்ணாத இடத்துல 2009க்கு அப்புறம் ஒரு புதிய அரசியல் தேவையை
ம்.
வந்து மேலே எழுந்து வருது. அது வந்து தமிழ் தேசிய அரசியல்.
ம்.
இந்த தமிழ் தேசிய அரசியலை seeman முன்வைக்கும் போது எனக்கும் சீமானோட அரசியல் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அது அது மறந்துபடும்.
கருத்தியல் ரீதியான விமர்சனங்கள்
ஆனால் தேவை ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி தமிழ் தேசிய அரசியல் பேசினவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அரங்க கூட்டம் போடுவாங்க, 4 பேர் ஒரு 50 பேர் கூடுவாங்க. அரங்க கூட்டத்தை தாண்டி தமிழ் தேசிய அரசியல் பேசப்பட்டதே இல்லை.
போல,
அது தியாகவோ மணியரசனோ அல்லது யாரை வேணால் எடுத்துக்கிட்டீங்க. ஆனால் வெகு மக்கள் தளத்தில் ஒரு 36 லட்சம் வாக்குகள் நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி ஒரு வெகு திரளை வந்து தமிழ் தேசிய அரசியல் நோக்கி தனித்து நின்று ஒரு அரசியலை, வெகு மக்கள் அரசியலை கொண்டு வந்தது சீமானோட மிகப்பெரிய சாதனை.
அதுவும் தனித்து நின்று.
அது போதுமா, அது பத்தாதா, அது நல்லதா கெட்டதாங்கிறது வேறு விவாதம். அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. எலெக்ஷன் பாலிடிக்ஸ்குள்ளே ஒரு தமிழ் தேசியத்தை ஒரு கருத்தியலாக, ஒரு முனையாக, ஒரு தரப்பாக, பல முனை போட்டியில் தான் ஒரு தனித்த முனை அப்படிங்கிறத
ஆமாம். ஏன்னா தமிழ் தேசிய அரசியலுங்கிறது தேர்தல் அரசியல்லே இல்லை.
இல்லை, தேர்தல் அரசியல் இல்லை.
ஏன்னா திராவிட அரசியல் தான் இருக்குது. ஒரு வாக்கு வங்கி அரசியல். நம்ம வந்து இயக்கம் தான் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
நம்ம ஆளுங்க இயக்கம் நடத்துவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, ரோட்டில் இறங்குவாங்க, அடி வாங்குவாங்க, இது பண்ணுவாங்களே வெளியே.
அதான் சொல்கிறேன்.
அது வந்து ஒரு அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் தமிழ் தேசிய அரசியல் இல்லை.
ஆமாம், திராவிட இயக்கங்களும் கூட தமிழ் தேசிய அரசியலுக்கு நிறைய பங்களிச்சிருக்காங்க.
மேடை போட்டு கொடுப்பாங்க.
பங்களிச்சிருக்காங்க.
ஆமாம்.
நீங்கள் புலிகள் ஈழப்போர் நடந்தப்போ போய் இறங்கி அடித்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனால் அது போதலை அப்படிங்கிறது போது அந்த தேவை வந்து அரசியலுக்கான தேவையும், அப்புறம் 2009க்கு அப்புறம் 2006க்கு அப்புறம் எழுந்த சூழல் இயக்கங்கள் வந்து இந்த தமிழ் தேசிய இயக்கத்துக்கான முன்னோடியாக இருந்தது.
ம்.
நம்மாழ்வாரோட மூமெண்ட்டோடு சேர்ந்து தான் தமிழ் தேசிய அரசியல் இங்கே பரிணமிக்க ஆரம்பிக்குது.
ஆமாம்.
ஏன்னா அவர் பேசுகிற மலை வளம் இது, மற்றவங்கள்லாம் வந்து யாது முறை யாவரும் கேளுன்னு பேசும்போது இல்லை இது நம்ம நாடு நமக்கான விஷயங்கள் அப்படிங்கிற என்வாயன்மெண்ட் மூமெண்ட்டோடு சேர்ந்து இந்த தமிழ் தேசிய இயக்கம் ஒரு க்ரீன் மூமெண்ட்டாக வளருது அப்படிங்கிறத தான் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கு.
நம்ம மண்ணை நம்ம பாதுகாக்கணும்
இதில் சரி தப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த தேவை எங்கே நிகழ்ந்தது, ஏன் இவங்க வந்து இந்த 4 இயக்கங்களும் ஏன் தோற்று போகிறாங்க? நம்ம நண்பர் கூட ஊடகவியலாளர் இருந்த ரவீந்திரன் துரைசாமி கூட சொல்லுவார், ஏபிசிடியை எதிர்க்கிறாரு seeman.
ம்.
ஏபிசிடினா ஏ வந்து admk, பி வந்து BJP, C Congress, D DMK. ஏபிசிடிங்கிற நாளையும் எதிர்க்கிறாரு.
மொத்த ம்.
நாளையும் எதிர்க்கிற ஒரு புது அரசியல் இயக்கமாக அவர் முன்னெடுத்து வர்றார்.
ம்.
அப்படிங்கும்போது அது அப்புறம் சீமானை நான் தனிப்பட்ட முறையில் மதிப்பீடு பண்ணுறதுல இன்னொரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறது அவரோட மொழி.
ம்.
தமிழ் சூழலில் மொழியை கையாண்டவர்கள் தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
ம்.
அது கலைஞராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், நம்மாழ்வாராக இருக்கட்டும்.
ஆமாம்.
அப்புறம் நம்மாழ்வாரும் மக்கள் மொழியில் பேசுகிற மாதிரி சீமானோட மொழி வந்து இப்போ வடிவேலுக்கு எப்படி மதுரை மொழியை புழங்குறாரோ அதை மாதிரி ஒரு பொது மேடையில் இன்றைக்கி பேச்சை கேட்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருதுன்னா அது சீமானுக்கு மட்டும்தான் வருது.
ஆமா. ஆமா. சீமான் போட்டது.
விஜய்க்கு வரதெல்லாம் அது அது ரசிகர்கள் மனோபாவத்தில் விஷுவலாக தான் அவரை பார்க்க வர்றவர்.
அது ரசிக கூட்டம்.
அவர் என்ன பேச கேட்கவே விரும்பல. அவர் பேசாட்ட கூட பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. மைக்கே தலையை காமிச்சிட்டு போகிறாங்க.
வந்து போச குடுத்து போ தலைவா.
அது எம்ஜிஆர் கருணாநிதி கம்பேரிசனில் கூட சொல்லுவாங்க. கலைஞர் வந்து வந்தாரா அவரை பார்த்தோமாங்கன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. அவர் வந்தார், அவரோட பேச்சை கேட்டோம், கரகரத்த குரலை கேட்டோம்.
பேசுறது.
திமுகங்கிறது ஆடியோ, அதிமுகங்கிறது எப்போதுமே விஷுவல் தான், அது காட்சி தான்.
ம்.
அம்மாவை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம் தான் சொல்லுவாங்களே தவிர எம்ஜிஆர் பேசுனது கேட்டோன்னு நான் இது வரைக்கும் நான் கேள்விப்படலை.
ம்.
இது வந்து ஒரு பண்பு தமிழக அரசியலில். ஆனால் சீமானோட அரசியலில் இருக்கிற அந்த மொழி நுட்பம் வந்து அவர் மொழியை வந்து ரொம்ப லகுவாகவும் ரொம்ப எளிமையாகவும் அதை பயன்படுத்துகிறாரு.
ம். இல்ல, எளிய மனிதர்களுடைய பேச்சு மொழியில அவர் பேசுறாரு.
ஆமாம் ஆமாம், தனித்தமிழில் பேசுகிறாரு.
எளிமையாக இருக்கு கேட்கறதுக்கு. ம்.
ஆனால் அது தெரியலை.
ஆ.
தனித்தமிழில் பேசினா நமக்கு ஒரு அவர்ஷன் இருக்கும். ஆனால் அவர் பேசுகிற தனித்தமிழ் வந்து பேச்சு அப்படின்னு, ஆனால் அவர் பேச்சு தமிழ் இருந்தால் கூட புரியுது அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு ஆஸ்பிரேட் இருக்கு.
ஆமா. யோவ் சுத்த தமிழ்ல பேசுறாங்கய்யா, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
பட் அவர் ஊடகவியலாளர்களை சந்திக்கிறதுல ரொம்ப ஓப்பனாக இருக்கிறாரு. அப்புறம் அது அது இந்த தமிழ் தேசிய அரசியல் முன்னுக்கு வந்தது மிக முக்கியமான காரணம்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்களில் எடப்பாடி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் யாருமே கூட ஊடகங்களை வந்து எளிமையாக சந்திக்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் சொல்ல, ஆமாம்.
இன்னொன்னு ஊடகங்கள சந்திக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்ல. கேட்கிறவன் வந்து எழுதி வைப்பான் வேற, நம்ம வேற கேள்வி 1 இதற்கு இந்த பதில் சொல்லவும், கேள்வி 2.
அப்புறம் அஜெண்டா ட்ரைவன் பண்ணி உங்களை வந்து சீன்றதுக்கும் உங்களை வந்து கோவப்படுத்துறதுக்குமான செய்தியாளர்களும் வருவாங்க.
ஆமாம். ஆமா.
அந்த இடத்துல அவர் ட்ரிகர் ஆகிறாரு. அப்புறம் சில இடத்துல தன்னோட ஏரில் போய்கிட்டு இருக்கும்போது இருக்கிற அந்த கண்ட்ரோலாக லூஸ் பண்ணுறாருங்கிறது வேறு விமர்சனம்.
ம். ம்.
அது நம்ம டாபிக்கு தேவையில்லை.
இல்ல, அதை எதிர்கொள்றதுக்கும் ஒரு இது வேணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது சீமானோட கிரெடிட்டில் ஒன்று.
ம்.
டிஸ்கிரெடிட்டில் சில விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை அப்புறம் பேசலாம். ஆனால் வாக்கு வங்கி அரசியலில் சீமான் 1%லேருந்து 6%, அப்புறம் 7%, அப்புறம் வந்து இன்றைக்கி 8.5%.
இப்ப 8க்கு மேல.
ஈரோட்டில் வாங்கின 15%ம் அதுவும் அவருக்கான வாக்கு தான்.
ம்.
எல்லாரும் சீமானுக்கு விழுந்தது வந்து 15% வந்து அதிமுக நிற்காதனால தான் விழுந்ததுங்கிறாங்க.
ம்.
அதிமுக நிற்கலை அப்படின்னா அதிமுக வாங்கினது 36%, சீமான் ஏற்கனவே எடுத்தது 7%, கூடுதலாக 7% தான் அதிமுகலேருந்து வந்திருக்கு இவங்க சொல்கிற அடிப்படையில் பார்த்தா கூட.
ம். ஆ. ம். ம். ம்.
நான் இன்னொரு பார்வை ஈரோடு பை எலெக்ஷன் நான் இன்னொரு பார்வை பார்க்குறேன் என்னென்னா, அதிமுக நின்றுருந்ததுன்னா சீமான் இதை விட கூடுதலாக வாங்கியிருப்பார் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா பூத் கமிட்டி மேனேஜ்மெண்ட்டில் அதிமுக கடைசி வரைக்கும் இருந்திருக்கும்.
ம்.
குறைந்தபட்சம் அதிமுக தனக்கான வாக்குகளையாவது அது வாங்கியிருக்கும்.
ம்.
மொத்தமாக அதிமுக போட விட்டுருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் நாம் தமிழரில் பூத்தில் நின்று அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை.
ம்.
ஸோ அதிமுக 30% எடுத்திருந்ததுன்னா naam tamilar seeman வந்து இதை விட கொஞ்சம் ஈரோடு எலெக்ஷனில் கூட வாங்கியிருப்பார். அப்படி அட்லீஸ்ட் டெபாசிட் தக்க வச்சிருப்பார்.
ம்.
எடப்பாடிக்கு இருக்கிறது பயம் என்னென்னா, இவர் 20 நம்மளும் 22% வந்துட்டோம்னா நம்மளும் இவர் ஈக்குவல்னு ஆயிடுவேங்கிற பயத்தில் தான் அவர் அவர் பாய்காட் பண்ணி போனது, அதுவும் ஒரு காரணம்.
<laughs> அதனால நம்ம எனக்கே வேணாம் அப்படின்னு. ம்.
அப்புறம் இடைத்தேர்தலில் என்ன சின்னம் வந்து பிரச்சனையாயிடக்கூடாதுங்கிறதுலையும் அவர் ஸ்டே பண்ணார்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் seeman வந்து ஒரு தனித்துவமான அரசியலை முன்னெடுக்கிறார்.
ம்.
அதில் குறைபாடுகள் இருக்குது, அது விமர்சிக்க தகுந்தது, அது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனால் ஒரு தமிழ் தேசிய அரசியலை ஒரு வெகுஜன நீரோட்டத்தில் அவர் ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத சக்தியாக முன்ன
ஆமா. அது அவசியமானது. இன்றைய காலகட்டத்துக்கு அவசியமானதாகவும் ஒன்று.
மக்கள்கிட்ட தேவை இருக்குது. மக்கள்கிட்ட அந்த அவருக்கான அவர் அரசியலை பேசுறதுக்கான தேவை நிற்குது. பனை குறித்து அரசியல் முன் வச்சதில், அப்புறம் அந்த மேய்ச்சல் நிலம் குறித்து முன் வச்சதில், மரங்களின் மாநாடு கொடுத்ததில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதெல்லாம் வந்து பொது உடைமை இயக்கங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை அவர் எடுத்து செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த அரசு 2021 அந்த திமுக அரசை ஒரு எதிர்கட்சியாக நின்று பல்வேறு பிரச்சனைகளை பேசினது நாம் தமிழர் மட்டும்தான், வேறு யாருமே பேசலை.
naam tamilar தான்.
மற்ற எல்லாருமே அலங்காரம் அடையாள அரசியல் பேசிட்டாங்க. ஆனால் களத்தில் முஸ்லீம் விடுதலை சிறைக்கைதிகள் விடுதலையை தொடங்கி அவர் தொடர்ச்சியாக விஷயங்களை பேசுகிறார்.
சரி. இப்போ அவர் நீங்கள் சொன்ன மாதிரி எம்ஜிஆர் காலத்தில் அவங்கெல்லாம் அதை வந்து விசுவலுக்கான முகங்களாக இருந்தது. அதே மாதிரி ஒரு விசுவலான முகம் இன்றைய தேர்தல் அரசியலில் விஜய் வர்றாரு. இது வந்து குரலுக்கான முகமாக வந்து seeman வர்றாரு அப்படின்னா அந்த கருணாநிதி, எம்ஜிஆர் அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ள பார்த்துக்கலாமா?
இல்லை, அப்படி நம்ம தட்டையாக பார்க்க வேண்டாம். நான் எப்படி சொல்கிறேன்னா, விஜய் வந்து மாற்று சக்தி கிடையாது.
ம்.
அவர் இன்னொரு திராவிட பார்ட்டி.
ம்.
எடப்பாடி வீக்கன் பண்ணுறது மூலமாக தன்னை ஒரு ஆளுமை மிக்க, ஏற்கனவே ஒரு ஒரு பர்சனாலிட்டி, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக இருக்கிறார். ஒரு வசீகரத்தன்மை கொண்ட ஒரு கட்சி தலைவர் அவர். 50 வயது நெருங்கிட்டு இருக்கிறாரு. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த இடத்துல திராவிட அரசியலுங்கிறதே ஒரு கல்ட்டு தான் அதை வழிநடத்தும். திராவிடத்துக்கு கல்ட் இல்லைன்னா திராவிட இயக்கம் வீக்கடையும்.
ம்.
கலைஞரோ அண்ணாவும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எங்கெல்லாம் எம்ஜிஆர் விழுந்தப்போ அங்கே வேக்கம் விழுந்தது.
ஆமாம்.
அங்கே ஒரு கல்ட்டு தான், இன்னொரு கல்ட்டு தான் அந்த இயக்கத்தை வழிநடத்த முடியும்,
இவர்களுடைய தனித்த சிறப்புனால எல்லாம் இல்லை.
நிற்க முடியாது.
ம்.
ஒரு கல்ட்டு தான் அது வழி. ஏன்னா வழிபடுற கும்பல் அது.
ம்.
வழிபடுகிற அரசியல்வாதிகள் எல்லாரும் இருந்தால், யார் இருந்தால் மட்டும்தான் அதிமுகவை சர்வே பண்ண முடியும்.
ம். ம்.
எடப்பாடிக்கோ ஓபிஎஸ்க்கோ அந்த கெப்பாசிட்டி இல்லை.
ம்.
அவங்க வந்து ஒரு வட்டார தலைவர்களாக இருக்காங்க. இன்னமும் எடப்பாடி வந்து சேலம் மாவட்ட தலைவர் தான், ஒரு சேலம் மாவட்ட செயலாளருங்கிற கற்பனையில் தான் உட்காந்துருக்கிறார் அவர்.
ம்.
இன்னும் அவரால் வந்து ஒரு ஆல் இந்தியா அரசியலில்
2017ல அவர் வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு ஐகான் லீடராக அப்படி மாறலன்னு நினைக்கிறீங்களா?
யார் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு டிப்ளமேட்டிக்கான ஆள், ஒரு பூத் கமிட்டி செயலாளர்லேருந்து ஒரு முதல்வராக வந்திருக்கிற அளவுக்கு அவருக்கு அரசியலோட சூத்திரங்கள்லாம் தெரியும்.
ம். ம்.
ஆனால் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக ஒரு க்ரௌடை வந்து இழுத்துக்கிற மாதிரியான ஒரு ஆளாக அவர் தன்னை தகவமைச்சுக்கிறார்.
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னா 2017ல அந்த அவர் கொண்டு வந்து வச்சாங்கல்ல சசிகலா, அப்போ வந்து அவர் ஒன்றுமே இல்லை. அந்த பீரியட்லேயே அவர் வந்து ஸ்டாலின் கூட சமபலத்தில், அதாவது பார்டரில் தான் வந்து திமுக பாஸ் ஆனது, அந்த அதிகாரத்தை பிடித்தது. இப்போ வந்து ஓரளவுக்கு செல்வாக்கு அடைஞ்ச மாதிரி எனக்கு தோணுது. எடப்பாடியோடைய இந்த பயணங்களோ இல்லை கூட்டம் நமக்கு தெரியும், கூட்டம் எப்படி திரட்டப்படுது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் எடப்பாடி ஊடகங்களை கையாளுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு ஆளுமை தன்மை வந்திருக்கிறதா பார்க்குறேன்.
இல்லை, அது ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து இப்போ ஸ்டாலினுக்கு பண்ணலையா?
ம்.
நீங்கள் 2016 அது உள்ளுக்குள்ள வரைக்கும் நடைமுறையில் நீங்கள் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே என்ன இருக்கோ அதானே வெளிப்படுது.
ம். இல்லைப்பா, என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகலை இல்லைங்க. ம்.
கடைசியில் அவர் வந்து சேக்காருன்னு தானே சொல்லிடுறாரு, பெரிய புராணத்துக்கு பெரிய புராணத்தை கம்பர் தான் ஏற்றினாருங்கிற அளவுக்கு தானே அவர் இருக்கிறாரு.
ம். ஆமாம்.
அவருக்கு அது தேவையும் இல்லை.
ஆ.
அது அந்த அவரோட அரசியல் வேறு மாதிரி போயிடுச்சு.
இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் இலக்கியம் சார்ந்த எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமும் கிடையாது.
ஆமாம், இப்போ அவரோட ட்ரெஸ்ஸு, இப்போ அவரோட ட்ரெஸ் கோடு வந்து மாறி இருக்குது, அவரோட முகம் மாறி இருக்குது, பளின்னு இருக்கிறாரு.
ஆமாம்.
அவர் லைட் எங்கே வைக்கணுங்கிறதுல ஒரு சென்ஸ் வந்திருக்கு.
ம். ம்.
அந்த போன தடவை அவர் சுற்றுப்பயணம் போனதை விட இந்த தடவை அவரோட சுற்றுப்பயண வடிவமைப்புகள் டீம் ஒரு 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 கார்ப்பரேட் டீம் வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறதுல ஒரு வாடகைக்கு எடுத்திருப்பாங்க.
டீம் ஒர்க்கு. ஆமாம்.
வாடகைக்கு நிறைய பேர் வர்றாங்க இன்றைக்கி.
ஆமாம். இல்லை, ஆனால் அவருடைய முகம் ஒரு பரவலாக இருக்குன்னு தோணுதா? இல்லை இல்லை அப்படியே தான் இருக்காரு?
இல்லை, அவர் ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர் மாதிரி எனக்கு தெரியலை. ஸ்டாலினுக்குமே அந்த ஈர்ப்பு இல்லை, ஸ்டாலின் உதயநிதிக்குமே அந்த ஈர்ப்பு இல்லை.
ம். ம்.
திராவிட இயக்கத்துக்கு தரவிட ஈர்ப்பான பேச்சும் அவங்கள்ட்ட இல்லை. இப்போ திராவிட இயக்கத்தில் பேச்சு ஏழாக ஈர்க்கிறவங்க யார் இருக்கா?
இப்போ ஆள் இல்லை.
வைகோ அவுடேட்டடு, நாஞ்சில் சம்பத்துக்கு வேலையை
இப்போ நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு ஆடலும் பாடலும் மட்டும்தான்.
ஆடலும் பாடலும் அப்படிங்க அப்படி கட்சி போயிருச்சு, அது இயக்கம் போயிருச்சு. அப்படி தான் வளர்ந்தாங்க அவங்க.
ம்.
இப்போ இவங்க விஜய் மேலே வச்சுக்கிற சார்ஜ் இருக்குல்ல, அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட ஒரு கும்பல் தான் இவங்க குழு, இவங்க ஒரு அரசியல் குழுவே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல.
ம். ம்.
அதுக்கு நம்ம ஆர்குமெண்ட் வைக்கிறதுனா இப்போ நீங்கள் எப்படி மாநாடு நடத்துறீங்கிற கேள்வி வருதுல்ல.
ம்.
உங்களோட மாநாட்டு நிகழ்ச்சி நேரத்தில் பழைய சம்பிரதாயமான நிகழ்ச்சிகள் இருக்குது.
விஜய்க்கு உங்களுக்கு வித்தியாசம் கிடையாது.
ஆனால் நீங்கள் எப்படி அதை ஒரு மாநாடு எப்படி நடத்தப்படுது? அப்புறம் மாநாடுலாம் வந்து ஒரு அரசியல் மூமெண்ட்டாக இன்றைக்கி இல்லை.
ம்.
அதெல்லாம் என்ன சொல்கிறது, பழைய சடங்காக மாறி போயிடுச்சு. இப்போ விஜயோட அரசியல் வந்து அவரோட இன்னொரு திராவிட பார்ட்டி, மாற்று திராவிட கட்சி தான் அவர்.
ம். ம்.
அவர் மாற்று கட்சி இல்லை. அவர் திமுக தான் எதிர்க்கிறே தவிர திராவிடத்தை மறுக்கலை.
ம்.
அவர் தன்னை திராவிட தலைவராக தான் தன்னை முன்னிறுத்துறாரு.
ம்.
திராவிட கட்சிகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு தேவை இருக்குன்னா ஒரு கல்ட்டு தேவை. அந்த பாயிண்டில் விஜய் வந்து வர்றார். அவர் எவ்வளோ ஓட்டு எடுக்க போகிறாரு, எவ்வளோ எடுப்பார், எவ்வளோ எடுக்க மாட்டாருங்கிறதுலாம் எந்த கெஸ்ஸிங்கும் இல்லை.
ம்.
ஏன்னா இவருக்கு எந்த தேர்தலையும் இவர் நிற்கலை.
தமிழினம் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு ஒரு திரை மோகத்தில் இருந்து இப்போ தான் இயற்கை சார்ந்த, மண் சார்ந்த இந்த மாதிரியான மொழி சார்ந்த அரசியலுக்குள்ள ஒரு அரசியல் மயப்படுத்துகிற இளைஞர்களாக உருவாகிட்டு வர்றாங்க. இப்போ மீண்டும் அந்த இளைஞர்களை திரை மோகத்துக்குள்ளே சிக்க வைக்கிறது மாதிரி ஒரு விஜயுடைய வரவு இருக்குது. இது வந்து சரியான ஆரோக்கியமானதாக பார்க்குறீங்களா?
இல்லை, மீண்டும் திரைமுகத்துலலாம் இல்லை, திரைமுகம் எப்போதும் போல தான் இருக்குது.
ம். இல்லை, எப்போதும் இருக்குது. நம்ம என்னென்னா, அவர் ஒரு நடிகராக இருக்கிறனால அவருக்கு ஒரு இயல்பாகவே ஒரு மீடியாவுடைய கவனம் வந்து எளிதாக கிடைக்கக்கூடியது.
எல்லாருமே வந்து ஒரு நடிகரை பார்க்க வர்றதுங்கிறது இயல்பாகவே எல்லார்கிட்டலையும் இருக்கிற ஒரு ஆர்வம் இருக்கும்ல. இந்த சூழல் வந்து அவரை வந்து அதிகாரத்துக்கு கொண்டு போய் அமர வைக்கிற நிலைக்கு இந்த தமிழினம் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு க்ரௌடை காட்டுறாங்கல்ல. இதை பார்க்கும்போது எப்படி தோணுது உங்களுக்கு?
இல்லை, எனக்கு க்ரௌடை பார்த்தா எனக்கு வந்து சிக்னிஃபிகேஷன் எனக்கு தெரியல. அது ஒரு அந்த அந்த க்ரௌடு வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்சை கொண்டு வந்துடும்னு நான் நம்பலை.
இல்லை, அவங்க அரசியல் மயப்படுத்தப்பட்டவங்க கிடையாது.
அது இல்லை, அரசியல் மயப்படுத்தலை. இந்த கும்பலாகவே அவங்க ஓட்டு போட்டுருவாங்கன்னு எனக்கு தோணலை.
ம்.
அவர் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சை ஊர் ஊராக நடத்திட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ஓ, சனிக்கிழமை.
நீங்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சு மொத்தமாக ஜவஹர்லால் நேரு சேர்த்து நடத்துறதுக்கு பதிலாக ஊர் ஊராக போய் ஆடியோ லான்ச் நடத்தினா என்ன இருக்கும் அப்படிங்கிறது தான் அதில் கேள்வியாக இருக்குது. அப்புறம் அரசியல் மயப்படுத்தப்பட்ட கட்சியெல்லாம் ஒழுங்காக ஓட்டு போட்டாங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்.
அப்போ அரசியல் மயப்படுத்தல, இப்போ ஜாதி மயப்படுத்தப்பட்ட கட்சிகள் இருக்குது. அரசியல் மயப்படுத்த
இல்லை, நீங்கள் அரசியல் மயப்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த வாக்காளர்களை அவங்களுக்கு இந்த 1000 ரூபா 2000 ரூபான்னு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
இல்லை, 67க்கு அப்புறமே அது நடக்கலையே. 67க்கு அப்புறம் எம்ஜிஆர் ஜெயலலிதா திரைக்கு எம்ஜிஆரோட வருகை வந்து வேறு.
ம்.
ஏன்னா அவர் திராவிட இயக்கத்துக்குள்ளே இருந்து அரசியல் நடத்திட்டு உள்ளே வந்தவர்.
ம்.
அவர் வெறும் அரசியல் கட்சியை மட்டும் வச்சுட்டு வரல. 20 வருஷம் அவர் அரசியல் ஒரு இரண்டாம் நிலை தலைவர்.
இல்லை, விஜய் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா அதை தானே சொல்கிறாங்க. எம்ஜிஆர் வந்தார், அதே மாதிரி நாங்கள் எங்கள் தளபதியும் வருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
இல்லை, அதுக்கு தான் சிரஞ்சீவி உதாரணம் இருக்குது. என்டி ராமராவ் மாதிரி சிரஞ்சீவி வர முடியலையே.
ம்.
என்டி ராமராவுக்கு இருந்த பொலிட்டிக்கல் கம்பல்ஷன், பொலிட்டிக்கல் ஒரு மைலேஜ் வந்து சிரஞ்சீவிக்கோ பவன் கல்யாணுக்கோ நடக்கலையே.
ம்.
இதே கேரளா வர அங்கேயும் கல்ட்டு தான். ஏன் கேரளாவில் கல்ட்டு வரல?
ம்.
கேரளா இவ்வளோ பெரிய நாடு இருக்குது. மோகன்லாலுக்கும் மம்முட்டிக்கும் இல்லாத செல்வாக்க இவ்வளோ பெரிய செல்வாக்கு ஏன் ஒப்பிட முடியலன்னா, இடதுசாரியோ Congress ஓ ஆட்சிக்கு வர்றாங்க வரல, ஆனால் தொடர்ந்து அரசியல் படுத்திக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, நீங்கள் கேரளாவை இதோட ஒப்பிடவே முடியாது, அவங்க வேற.
தன்னோட தொண்டர்களையும் தன்னோட இளைஞர்களையும்.
ம்.
அவங்களோட இளைஞர்கள் மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு. இப்போ உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் அரசியல் தலைவராக கொண்டு வரீங்க, எப்படி கொண்டு வந்தீங்க?
ம். ம். சினிமாவை கொண்டு போய் தான் கொண்டு
சந்தானம் கூட ஒரு படம் நடிக்க வைக்கிறீங்க, உங்களுடைய பாயிண்ட் என்ன? அவர் வந்து மாமன்னன் நடித்தார். மாமன்னன் எப்போ நடித்தார்னா கடைசியாக தனக்கு ஒரு ஐடென்டிட்டி வேணும் மாமன்னன் நடிக்கிறார். சந்தானம் கூட படம் நடிக்கிறீங்க, அப்புறம் நயன்தாரா கூட ஒரு ஹீரோயினாக போட்டு ஒரு படம் நடிக்கிறீங்க. உங்கள் ஃபேஸை வந்து முதல்ல கொண்டு போய் வச்சிடணும்
முகத்துக்கிட்ட பரிச்சயமாக்குறதுக்கு நமக்கு திரை வடிவம் தேவைப்படுது.
அப்படின்னு நீங்கள் வந்து அரசியல் படுத்துறீங்க.
இல்லை, அதுக்கும் உங்களுக்கு சினிமா தானே தேவைப்படுது. அப்போ நீங்கள் வந்து விஜயை வந்து விமர்சிக்கிறதுக்கு எந்த இதுவுமே இல்லை இல்லை உங்களுக்கு.
இதுக்கும் விஜய் இல்லை, விஜய் வந்து இந்த அரசியல் படத்தில் இல்லாமல் அவர் பாப்புலர் லீடராக இருந்தார்.
ம்.
உதயநிதி ஸ்டாலினே ஒரு காலத்தில் விஜய் ரசிகர் தானே, அவரையும் விஜய் ரசிகராக இருந்தார்.
ம்.
அரசியல் படுத்தி இருந்தால் அவர் எப்படி விஜய் ரசிகராக இருப்பார்?
ம்.
நீங்கள் முதல் உதயநிதி ஸ்டாலினை அரசியல் படுத்துங்க, அப்புறம் நம்ம திராவிட இயக்கத்தை அரசியல் படுத்தலாம், மக்களை அரசியல் படுத்தலாம்.
ம்.
அடுத்து நீங்கள் இன்ப நிதியை அதுவும் அதே சேனல் தானே கொண்டு வரீங்க.
ஆமாம், பயிற்சிக்கெலாம் ரெடி ஆகிட்டேன்.
இப்போவுமே ரெண்டு டேரக்டர்கிட்ட கதை கேட்டிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
2-3 இயக்குநர்கிட்ட அடுத்து
ஒரே ஃபார்மெட்டு, ஒரு 2 படம் அதில்.
ஒரே ஃபார்மேட் அப்படின்னு நீங்கள் இப்போவுமே போகிறீங்கன்னா அப்போ அடுத்த அது என்ன அரசியல் படுத்தல் அப்படிங்கிற கேள்வியும் வருது இல்லை.
ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
மீண்டும் ஒரு உரையாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக நன்றி.